வணக்கம், நான் Bharat Karma Healing சார்பாக ஜெயந்தி ரவி பேசுகிறேன்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
நான் இப்போ பார்க்க போகிறது வந்து இன்றைக்கி பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே என்ன மாதிரி காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு தூங்கும் வரைக்கும் அவங்க செயல்கள் எதெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுனா, பூஜை புனஸ்காரம் அதெல்லாம் விட்டுட்டு வீட்டில் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கரெக்டாக ப்ராப்பராக பண்ணலாம், அவங்க வீட்டு வேலைகளை எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறத சொல்லதுக்காக வந்திருக்கேன். இது வந்து காலை அதிகாலையில் எந்திரிச்சோன்னே பெண்கள் எப்போவுமே கையை பார்க்குறதும் நம்மளுடைய பெருவிரலை வந்து முதலில் ஊனி அப்புறமா காலை ஊனி எந்திக்கிறது மிக முக்கியமானது. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வெளியே போகும்போது முதல்ல பின்வாசலில் போய் கதவை திறந்து அங்கே வந்து நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கிற மூதேவியை வெளியே அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்வாசலுக்கு வந்து முறம் வாசல் பண்ணுறோம் இல்லையா, முத்தம் தொளித்தல், அப்புறம் துளசி மாடை தண்ணி ஊற்றுதல் அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் குளிக்க போய் முகம் கை கால் கழுவிட்டு, அதாவது பின்வாசலை திறந்து விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்தோடனே நம்ம வந்து முகம் கை கால் கழுவிட்டு விபூதி எடுத்து நெற்றியில் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் முன்வாசலை திறக்கணும். முன்வாசலை திறந்துட்டு அங்கே வந்து முறவாசல், அதாவது முற்றம் தொளித்தல், கோலம் போடுறதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து துளசி மாடத்துக்கு வந்து பால் கொஞ்சம் பால் ஊற்றுருவாங்க, இல்லாட்டா தண்ணீர் ஊற்றி அதுக்கு இது பண்ணி பூஜை பண்ணுறது, விளக்கேற்றிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து சாமி ரூமில் ஒரு விளக்கேற்றிட்டு அப்புறம் கிச்சனுக்கு போகணும். கிச்சனுக்கு போனோன்னே முதல் வேலையாக அங்கே வந்து நம்ம பால் பொங்குற பால் எடுக்கணும். பால் இல்லைன்னா கூட கொஞ்சம் ரைஸ் எடுத்து பொங்க வைக்கணும். வீட்டில் வந்து முதல்ல பொங்கும் சாதம் தான் முதல்ல வெளியே வரணும். அதனால் வீட்டில் பொங்கும் சாதமாக ரைஸை வெளியே வைக்கணும். சில வீட்டில் வந்து பின்வாசல் இல்லை, எங்கள் வீட்டில் வந்து நான் அப்பார்ட்மெண்ட்டு பின்வாசல் கிடையாது அப்படின்னா நீங்கள் கொல்லப்புற வாசல் இல்லைன்னா கிச்சன் உள்ள ஜன்னல் இருக்கு இல்லையா, நீங்கள் எந்திரிச்சோன்னா கிச்சன் உள்ள ஜன்னலை தான் முதல்ல திறந்துட்டு அப்புறம் தான் மின்வாசலை திறக்கணும், அந்த பின்வாசல் இல்லாதவங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அந்த அடுப்படிகளை வந்து பால் பொங்குதல், அதாவது முதல்ல அடுப்படியை வந்து சுத்தம் பண்ணிட்டு தண்ணி வைத்து சுத்தம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஈரத்துணியை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்தால் போதும். நீர் வந்து அடிக்கடி கிச்சனில் தெளித்து நீரை வைத்து பண்ணிங்கன்னா பணம் நிற்காமல் தங்காமல் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் தண்ணி வைத்து செலவு பண்ணாமல் நம்ம வந்து கிச்சனில் வந்து ஈர துணியை வச்சு லைட்டாக தொடச்சி எடுத்துட்டு கிச்சனில் வந்து ஒரு சுஸ்திக் மாதிரி ஒரு மஞ்சள் வச்சு வரைஞ்சி எடுத்தீங்கன்னா போதும். அதுவே சுத்திகரிக்கும். ரொம்ப அழுக்குகள் ஏதாச்சும் இருந்தால் கூட அது நெகட்டிவ் ஃபுல்லாக அதை எடுத்துரும். அதனால் அதை மஞ்சள் வச்சு சுஸ்திக் போட்டுட்டு குங்குமம் வச்சுட்டு அப்புறம் பால் பொங்கணும், இல்லாட்டா ரைஸ் வச்சு பொங்க வைக்கணும். முதல்ல இட்லியை வைக்கிறதோ அந்த மாதிரி அவித்தல் வைக்காமல் பொங்குதல் வந்து முதல்ல வீட்டுக்குள்ளே ஆரம்பிக்கணும். முதல்ல அடுப்பில் வந்து பொங்க ஆரம்பித்த பிறகு அதுக்கப்புறம் தான் மற்ற சமையல்கள் வந்து காலை சாப்பாடு ஏதாச்சும் ரெடி பண்ணுறீங்க, இட்லியை வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணணும். அப்போ கொஞ்சோண்டு ரைஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, மத்தியானம் தானே சுட சுட பண்ணணும். காலை பண்ணுறது ரைஸ் என்ன பண்ணுறது அப்படின்னா, காலை பண்ணுற கொஞ்சோண்டு ரைஸை இந்த நம்மளுடைய ஃபோட்டோ சாமி ரூமில் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நைவேத்தியமாக நெய் ஊற்றி வச்சிடலாம். இல்லாட்டா காக்காவுக்கு வைக்கிறது கொஞ்சம் சாதத்தை உங்கள் நெய்வேத்தியம் வைத்து அது நீங்கள் எடுத்துக்கோங்க கொஞ்சம் சாதத்தை, அவ்வளோதான். இந்த கொஞ்சோண்டு சாதம் பொங்குற சாதத்தை முதல்ல வைக்கிறது நல்லது. அந்த காலத்தில் அதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் இட்லி அவிக்கிறது, தோசை சுடுறது, எதுனாலும் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலை பொழுதுல அந்த காலை டிஃபன் முடிஞ்சிட்டு திரும்ப வந்து வீட்டை வந்து சுத்தம் பண்ணுதல் வந்து ரொம்ப முக்கியம். காலை டிஃபன் முடித்த பிறகு அதுக்குள்ளே எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க. அப்புறம் வீட்டை வந்து அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல வைக்கிறதும், வீட்டை வந்து பெருக்குதல், அதாவது வீட்டை பெருக்கி, அதாவது முன்னால் இருந்து பின்னால் தள்ளுறது, அதாவது கொல்லப்புறமாக தள்ளி போகிறது. எப்போவுமே நம்ம உணவை வந்து வாயிலிருந்து அப்படியே பின்னால் பேக் சைடு அப்படி தள்ளுவோம் இல்லையா, அது மாதிரி கழிவுகள்லாம் பின்னோக்கி போகிற மாதிரி நம்ம வீட்டை வந்து உள்பக்கமாக இருந்து மின்வாசல்லேருந்து அப்படியே பெருக்கி பின்னால் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அது வந்து நம்ம கழிவுகளை வெளியேற்றுறது. அப்புறம் உடனே தினமும் வீட்டை துடைக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. வாரத்தில் 2 நாள், செவ்வாய் வெள்ளிக்கு முத நாள் துடைக்கிறது நல்லது. அதனால் துடைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டை பெருக்கி அப்படியே தள்ளி எடுத்துகிட்டு முன்னால் இருந்து பின்னால் தள்ளி எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாட்டுக்கு உண்டானதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய துணிமணிகள் அதெல்லாமே எல்லா அழுக்கான துணிகளெல்லாம் ஒரு பக்கம் சேர்த்து அதெல்லாம் துவைச்சி எடுத்துட்டு, அந்த துணி துவைச்ச பிறகு உங்களுடைய கைகால் அலம்பல் வந்து ரொம்ப முக்கியம். அது வாஷிங் மிஷினில் போட்டாலும் சரி, கையால் துவைச்சாலும் சரி, அதாவது அழுக்கு துணிகளெல்லாம் சேகரித்து உங்களுடைய வாஷிங் மிஷினில் போட்டு அதை வந்து எடுத்து காய போட்ட பிறகு முகம் கை கால்களை நல்லா அலம்பணும், வாயை கொப்பளிச்சிடணும். அதெல்லாம் பண்ணிட்டு தான் அடுத்தால மத்தியான சமையலுக்கு ரெடி ஆகணும். இது அதுக்கப்புறம் மத்தியான சமையல் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 12:30 1க்குள்ளே மத்தியான சமையல் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்னென்னா கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து வீட்டில் வந்து இந்த சாமி ரூமு பக்கத்தில் போய் இந்த வேண்டாத பூக்கள் அதெல்லாமே அப்போ தான் ரிமூவ் பண்ண வேண்டி வரும். அந்த மத்தியான சாப்பாடுகள்லாம் ரெடி பண்ண பிறகு அந்த சாமி ரூமில் உள்ள அந்த ஊதுபத்தி எரிஞ்ச தூசி துகள்கள் அதெல்லாமே எடுத்து ஒரு சின்ன ஈர துணி வச்சு எல்லாத்தையும் லைட்டாக தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த இடம் வந்து சாமி ரூம் வந்து சரியாயிரும். அதுக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுக்கனாலும் ஓய்வு எடுக்கலாம். இல்லாட்டா உங்களுக்கு பிடிச்ச கேம் ஏதாச்சும் சோழியை வைத்து விளையாடுதல் ஏதாச்சும் ஒன்று, அந்த சோழியை வைத்து விளையாடுதல் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 to 3 மணிக்குள்ளே அந்த சோழி வைத்து விளையாடுதல் மிக சிறப்பான இதாக இருக்கும். அது இல்லாட்டா சோழியை வைத்து சும்மா கொஞ்சம் கவுண்ட் பண்ணுற மாதிரி கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அப்புறமா திரும்ப கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 4 மணிக்கு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்புறமா திரும்படி வந்து நீங்கள் வந்து ஈவினிங் நேரமும் வீட்டை சுத்தம் பண்ணுதல் வேணும், வீட்டை பெருக்குதல் வேணும். ஈவினிங் நேரம் பெருக்குதல் வந்து பின்பக்கத்துலேருந்து மின்பக்கமாக தள்ளணும். வீட்டை வந்து பின்பக்கம் கொல்லப்புறத்துலேருந்து வீட்டை பெருக்கி வெளிப்பக்கம் தள்ளி அப்படியே முத்தம் தூத்து தொளிக்கணும். இந்த மாதிரி காலை வந்து முன்னாலிருந்து பின்பக்கம் தள்ளணும் குப்பைகளை. மாலை வந்து பின்னாலிருந்து மின்பக்கமாக பெருக்கி தள்ளி அப்புறம் முத்தம் தொளிச்சு அந்த முத்தம் தொளிக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் தண்ணியை எடுத்து நீங்கள் விளக்கேற்றுவீங்களா, வீட்டுக்குள்ளே குத்து விளக்கேற்றுவீங்களா, அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுதல் அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா திரும்பவும் நீங்கள் தலையை சீவிட்டு கை கால் அலம்பிட்டு நல்ல குளிக்கிறவங்க குளிக்கலாம், இல்லை தலையை கை கால் அலம்புறது ரொம்ப முக்கியம். கை கால் அலம்பிட்டு தலையை சீவிட்டு அப்புறமா நல்ல சாமி கும்பிடுறதுக்கு வேண்டியான ஏற்பாடுகள், 2 ஊதுபத்தி, ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கு தேவையான உங்கள் தோட்டத்தில் ஏதாச்சும் பூ இருந்தால் அந்த பூவை பறித்து வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் வந்து உட்காரணும். இங்கே வெளியில் போகக்கூடாது. பெண்கள் வந்து விளக்கேற்றிய பிறகு நிலவாசலை தாண்டி போகக்கூடாது. போனால் உங்கள் வீட்டு லட்சுமியை யாரும் வரவேற்க ரெடியாக இருக்க முடியாது. அதனால் வீட்டுக்குள்ளே லட்சுமி உங்கள் வீட்டில் தங்கணும்னா பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகாமல் அந்த ஈவினிங் நேரம் விளக்கேற்றிய பிறகு அங்கே நின்று லட்சுமியை வரவேற்க ரெடியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த சமயத்தில் சீரியல் எதுவும் பார்க்கக்கூடாது. ஒரு புக்கு ஏதாவது படிக்கலாம், இல்லாட்டா பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தல், இல்லாட்டா கணவனோட பேசுதல், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் பேச்சு வார்த்தைகள் புதனுடைய காரகத்துவத்தை அங்கே ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். யாருடைய தகவல் தொடர்பு மூலமாக பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி. அப்போ தான் அந்த ஒரு வீட்டில் வந்து உறவு நிலை நல்லா இருக்கும். ஈவினிங் வந்து விளக்கேற்றிட்டு கொஞ்சம் வீட்டில் உட்காந்து சிரித்து சந்தோஷமான பேசுதல் அங்கே இருக்கணும். ஒரு காஃபி போட்டு கொடுக்குறதோ இல்லாட்டா ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்து எல்லாம் சந்தோஷமாக சிரிக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். உருவாக்கிட்டு ஒரு 7, 7:30க்குள்ளே சாப்பிட ரெடி ஆகிட்டு 8:30க்குள்ளே சாப்பாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த பழக்கங்களை பின்பற்றணும். அதாவது ஒரே ஒரு ஸ்டோரி ஏதாச்சும் ஒரு புராண கதைகளை வந்து எடுத்து கூறுற மாதிரி குழந்தைங்களுக்கு சொல்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி அந்த ஸ்டோரியை எடுத்து சொல்லிட்டு அப்புறம் உங்களுடைய கணவன்கிட்ட வந்து உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணது, இன்றைய பொழுது என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறது, இல்லாட்டா அவர்கிட்ட உள்ள கதைகளை கேட்குறது, இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் இரவு தூங்குனீங்கன்னா ரொம்ப திருப்தியான தூக்கமாகவும், அதாவது கணவன் கால் பிடித்து அமுக்கிட்டு தான் தூங்கணும்னு ஒன்று உண்டு. அது சொன்னால் பெண் அடிமை அப்படிம்பீங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அது பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா செல்வ நிலை வந்து நல்லா இருக்கும். உங்கள் பெண்களால் தான் செல்வ நிலை அந்த வீட்டில் உயரும். அதனால் அது பண்ணினாலும் ரொம்ப நன்மை தரும். அதனால் இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா மறுநாள் காலையில் திரும்பவும் அதே ஃப்ரெஷ்ஷாக நல்லா எனர்ஜியாக நோய் நொடிகள் இல்லாமல் திருப்தியான வாழ்க்கையாக வாழ்வீங்க. நன்றி, வணக்கம்.